வணக்கம் உறவுகளே, உங்கள் யாழ் கபிலன். இப்போ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, வீட்டில் இப்போ தான் தூங்கி எழுப்பினேன். தூங்கி எழுப்பிட்டு ப்ரெஷ் பண்ணிவிட்டு மூஞ்ச கழுவிட்டு குளிக்கல இன்னும். மூஞ்ச கழுவிட்டு ப்ரெஷ் பண்ணியாச்சு, மூஞ்ச கழுவியாச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாப்பிட போகிறேன். சரி, சாப்பிட்டு மத்தியானத்துக்கு மேலே தான் வண்டி. இப்போ காலமை சாப்பிட போகிறேன். பாருங்கள், காலமை சாப்பாடு ரெடியாக இருக்குது. சப்பாத்தி சப்பாத்தி போட்டிருக்காங்க. சப்பாத்தி சப்பாத்தி இருக்குது. அது இல்லாமல் பீன்ஸும் உருளைக்கிழங்கு போட்டு குழம்பு. சாப்பிட போகிறேன். பாருங்க, ஒரு டீ டீ இருக்குது. நீங்கள் எல்லாம் சாப்பிட்டீங்களா? நீங்கள்லாம் சாப்பிட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா மணி இப்போ மணி 11 மணி ஆக போகுது. நம்ம 11 மணி தான் காலம்பு சாப்பாடு சாப்பிட்றோம். பாருங்க, 11 மணி தான் காலம்பு சாப்பாடு சாப்பிட்றோம். ஏன்னா இதுக்கப்புறம் தான் நீங்கள் சாப்பிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம குளிச்சுட்டு மத்தியானம் சாப்பிட்டு சாப்பிட அப்படியே வண்டிக்கு போக வேண்டியதான். வண்டிக்கு போனால் அப்புறம் நைட்டு தானே வருவேன். அதான் நீங்கள் ஏதாவது சாப்பிட்டுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சப்பாத்தி உண்மையாக நல்லா இருக்கு. குழம்பு தான் அவியலை, அவியாத குழம்பு கொண்டு கொடுத்துருக்காங்க. குழம்பு அவியலை. குழம்பு அவியல் முன்னாடி முறைகிறா. என்ன இருக்குது? டீ எப்பயுமே இப்படி தான் குடிப்போம் நாங்கள். சாப்பிட்டு சாப்பிட்டு டீ குடிப்போம். சரி, ஓகே மக்களே, நீங்கள் எல்லாரும் சாப்பிடுவீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சாப்பிட்டு முடிக்க போகிறேன். சரி, சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறமா உங்கள்கிட்ட பேசுகிறேன். சரி, ஓகே மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்தி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, பாய்.